இருந்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாது. எந்த சூழ்நிலையிலையும் எந்த மேட்டர்ஸ் அதில் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் அது எல்லாத்தையும் ரெக்டிஃபை பண்ணி அந்த அவசரத்துக்கேற்ப செயல்பட்டு அந்த கேசஸ் எல்லாம் நம்பர் பண்ணி அந்த கிளைண்ட்டுக்கு தேவையான ரெமடியை கொண்டு போய் சேர்க்கறதுல பெரிய பங்கு கிளர்க்ஸ் அட்வொகேட் கிளர்க்ஸ் உண்டு. அது வந்து இப்போ என்னென்னா, இப்போ இந்த கோர்ட் இன்ஸ்டிடியூஷன் பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கோட ரோலும் சேர்ந்தது. இந்த இன்ஸ்டிடியூஷனோட இது எவ்வளோக்கு எவ்வளோ உயரத்தில் இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ தான் அட்வொகேட் ஆகட்டும் கிளர்க் ஆகட்டும் அவங்கவுங்களுடைய வளர்ச்சி இருக்க முடியும். அதனால் ஒருத்தர் ஒருத்தரும் இப்போ நீங்கள் அட்வொகேட் கிளர்க்ஸ் வந்து ஒரு ஆஃபீஸில் அட்டாச் ஆகிருப்பீங்க, இல்லை வந்து இண்டிபெண்ட்டாக நீங்கள் பண்ணிவிட்டு யார் யார் கேசஸ் கொடுக்குறாங்களோ அந்த கேஸை நம்பர் பண்ணி அதை மட்டும் கொடுத்துட்டு போவீங்க. நீங்கள் ஆஃபீஸில் அட்டாச் ஆகிருந்தாலும் சரி, நீங்கள் இண்டிபெண்ட்டாக அந்த மாதிரி பண்ணாலும் சரி, ஒன்றே ஒன்று நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது, அந்த கிளை கிளைண்ட் வரவங்க இல்லை அந்த அட்வொகேட் கொடுக்குறவங்க அதெல்லாம் தாண்டி அந்த இன்ஸ்டிடியூஷனோட கௌரவம் ரொம்ப முக்கியம். அதனால் அதுக்கு எந் இப்போ ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ப்ரொசீஜர் இருக்குன்னா அந்த ப்ரொசீஜரை முடிஞ்ச வரைக்கும் வைலேட் பண்ணாத, டீவியேட் பண்ணாத, அதை கம் ப்ராப்பராக கம்ப்ளை பண்ணி அதை நம்ம நீங்கள் பண்ணி கொண்டுட்டு போகும்போது தான் ஒருத்தர் ஒருத்தருக்கும் அந்த மதிப்பும் மரியாதையும் அப்படியே கண்டினியூ ஆகும். நம்ம இது எப்படி வேணாலும் பண்ணிடலாம், இது எப்படி வேணாலும் பண்ணிடலாம், இதெல்லாம் நம்ம பண்ணிக்கலாம் சார்னா அதோட மதிப்பு குறைய ஆரம்பிச்சிருச்சுன்னா அதோட இரு அதோட லாஸ் பார்த்தீங்கன்னா அட்வொகேட்ஸு கிளர்க்ஸ் எல்லாருக்கும் தான். அந்த கிளைண்ட்ஸ் அன்றைக்கி வருவாங்க, அடுத்த நாள் போயிடுவாங்க. அதை நம்ம அந்த நீதிமன்ற மாண்பையும் அதோடைய இன்ஸ்டிடியூஷனோட இதையும் உயிரை தாங்க பிடிக்க வேண்டியது நம்முடைய கடமை. அதில் வந்து அட்வொகேட் கிளர்க்ஸ் நீங்கள் பெரும் பங்காற்றணும். அதை எப்பயுமே மனசில் வச்சுட்டு செயல்படணும். அப்புறம் இந்த அசோசியேஷன் வந்து நீங்கள் இன்றைக்கி விழா இருக்குது, நீங்கள் வந்து ரெண்டு மூணு பேருக்கு கிஃப்ட் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இங்கே வந்து பார்த்தோன்னே இந்த ஸ்ரீநிதி, ஸ்ரீநிதி தானே மிக அரு ரித்திகா ரித்திகா அருமையான நாட்டியம் நடத்தி அவர் சொன்ன மாதிரி நடராஜரே வந்து இங்கே நமக்கெல்லாம் அருள் பாலித்த மாதிரி சிறப்பாக ஆடி அவங்களோட அந்த மாணவிக்கும் அவங்களுடைய பெற்றோர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். அவர்கள் மேல்மேலும் பல மேடைகளில் இந்த மாதிரி நடனமாடி பல உயரங்களை அடைய வேண்டும் என்று இந்த அவையில் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கப்புறம் நம்ம பாட்டு பாடி நமக்காக வந்து இசை இசையை வாசித்து கண்ணன் அவர்கள் வந்துட்டு நம்மளை ஒரு கொஞ்ச நேரம் மெய் மறந்து வச்சு அந்த பாட்டோட ஒன்றிய வச்சார். அவருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் இந்த அரங்கத்தில் நான் பார்த்தேன், இந்த பூஜை ஒன்று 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 ஒன்றும் சிஸ்டமேட்டிக்காக பண்ணி ஒருத்தர் ஒருத்தரையும் கௌரவப்படுத்தி ஒருத்தர் ஒருத்தரையும் அந்த அக்னாலேஜ் பண்ணி தங்கம் கொடுக்கறது, குழந்தைங்களுக்கு அந்த ஊக்கத்தொகை கொடுக்கறது. இந்த அசோசியேஷன் நான் இங்கே வரும் வர வழியில் தான் பார்த்தேன். இந்த அசோசியேஷன் இதை எடுத்து பார்க்கும்போது கிட்டத்தட்ட முப்பது ஆண்டு காலம் இந்த அசோசியேஷன் ஆரம்பித்து அதோட ஆப்ஜெக்டிவ்ஸ்னு பார்த்தா ம மெம்பர்ஸ்க்கெல்லாம் அவங்களுடைய பெனிஃபிட்டு, அவங்களுடைய அவங்களுக்கு தேவையானது பண்ணுறது எல்லாம் ஒரு நோக்கங்களாக இருந்துச்சு. இங்கே வந்தோன்னே அந்த நோக்கங்கள்லாம் விடாத கடைபிடிச்சி அதை மேல் மேலும் அடுத்த லெவல் கொண்டுட்டு போகிறாங்கிறது உறுதியாகுது. அதனால் இந்த சங்கம் தலைவர், பொருளாளர், செயலாளர், சங்க மெம்பர்ஸ் எல்லாத்துட்டையும் இதை மேல் மேலும் பல லெவலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தோடைய மெம்பர்ஸோட நலன் கருதி ஒரு ஒரு இன்னும் பல திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தணும்னு அவங்ககிட்ட கேட்டுக்கொள்கிறேன். இந்த விழாவுக்கு என்னை அழைத்து எனக்கு இந்த விழாவில் பங்கு பெற வாய்ப்பளித்த சங்கத்திற்கு மிகவும் நன்றி கூறி
ஐயா ஐயா ஒன்றும் முடியல, ஒரு சில வார்த்தைகள் இருக்கு. இது இங்க வருகின்ற அனைத்து உயர்நீதிமன்ற நீதிபதிகளிடம் கேட்கும் வார்த்தை தான். உங்களுடைய வழக்கறிஞர் போராட்டமாக இருக்கட்டும், நிம்மதியான பிராக்டிஸாக இருக்கட்டும், பல ஜட்ஜஸ் கிட்ட நீங்களும் திட்டு வாங்கியிருப்பீங்க. அதையெல்லாம் கடந்து இந்த வக்கீல் குமாஸ்தா சிறப்பாக வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு சட்டுன்னு ஒரு பேர் ஞாபகம் வர மாதிரி அவரை பற்றி ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
நீங்களே தான் இருப்பீங்க. நிறைய பேர் இருக்காங்க.
ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
அதாவது யாரையும் ஒருத்தர் தனிப்படுத்தி குறிப்பிட்டு சொல்றது நல்லதா இருக்காது. ஏன்னா நீங்க இவ்வளோ இவ்வளோ இந்த சங்கத்தில் இவ்வளோ பெரிய மெம்பர்ஸில் யார் ஒருத்தர் சரியா பண்ணல, யார் சரியில்லைன்னு நீங்க கேட்டீங்கன்னாவே சொல்ல முடியாது. அப்படி இருக்கும்போது யார் சிறப்பாக பண்ணினாங்கன்னு சொல்றது வந்துட்டு அனைவருமே சிறப்பு. அது நீங்க ஒண்ணு நீங்க ஒண்ணும் இல்லை, ஈவினிங் ஆறரை மணிக்கு இந்த ஃபங்க்ஷன் இங்கே வச்சிருக்கீங்க. ஒருத்தர் ஒருத்தரும் சிரத்தை எடுத்து இதில் பார்ட்டிசிபேட் பண்ணி நீங்கள் யாருக்கும் எந்த விதமான ஒரு அவசரமோ சுயநலமோ வேகமோ இல்லாமல் முழுசாக இதில் பங்கு பெற்று இந்த இவ்வளோ அழகாக இந்த ஒரு ஃபங்க்ஷன் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ இது இது கோர்ட் ஒர்க்கு, நீங்கள் உங்களுடைய கேஸ் ஃபைல் பண்ணுற நம்பர்லாம் தாண்டி இந்த அசோசியேஷனை எவ்வளோ அழகாக ஒருங்கிணைச்சு இந்த மெம்பர்ஸ் எவ்வளோ சிறப்பாக செயல்படுறீங்க அப்படிங்கிறது மிக பாராட்டுக்குரிய.
கடைசி வரைக்கும் அந்த ஒரு நபரை சொல்ல மறந்துட்டீங்க. ரொம்ப மகிழ்ச்சி சார். அதாவது எனக்கு அதாவது உங்ககிட்ட பணியாற்றிய வழக்கறிஞர் குமாஸ்தா அனைவருமே சூப்பர் ஃபாஸ்ட் தான் சொல்லிட்டு ஒரு சிறப்பான பதிவு பண்ணியிருக்கீங்க.
இல்ல, எல்லாருமே சூப்பர் பாசிட்டிவ். All compulsory.
ரொம்ப மகிழ்ச்சி சார். ஐயா அவர்களை அமருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
Thank you.